வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது மிகை இரத்த அழுத்தம் பிபி என்ற உடைய பிரச்சனையிலிருந்து விடுபட இயற்கையான எந்த தீய பக்க விளைவுகளுமே இல்லாத நமது பாரம்பரிய மருத்துவ முறையை கடைபிடித்து நிவாரணம் பெறும் முறையை அறிந்து கொள்ள இருக்கிறோம். இதற்கு தேவையானது இஞ்சி. அதை தோலை சீவி அரைச்சி அதை சாறு எடுத்து வச்சுக்கணும். அதோடு சிறிது தேனை கலந்து இதை காய்ச்சி வச்சுக்கிட்டு அப்புறம் குங்குமப்பூ, ஏலக்காய், ஜாதிக்காய், கிராம்பு இவைகளெல்லாம் சம எடையில் எடுத்துக்கிட்டு அதை நன்கு இடித்து பொடியை தயார் செய்து வச்சுக்கணும். இஞ்சி, குங்குமப்பூ, ஏலக்காய், கிராம்பு இவைகளினுடைய மருத்துவ பண்பை பார்த்தோம்னா இது சிறந்த அகட்டுவாயு அகற்றி, கார்மினேட்டிவ், அதாவது வயிற்றில் உள்ள வாயுவை கண்டிக்கக்கூடியது. வெப்பம் உண்டாக்கி ஸ்டிமுலண்ட்டு, அதான் நாடி நிலை தளர்வுற்ற நிலையிலையும் கூட உடலுக்கு கிளர்ச்சி ஊட்டி அந்த வெப்பத்தை கொண்டு வரக்கூடியது. முறை வெப்பகற்றி ஆன்டிபீரியாடிக், அதாவது முறை வைத்து தொடர்ந்து வரக்கூடிய நோய்கள், காய்ச்சல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் குணமாக்கக்கூடிய பண்பு உள்ளது. இப்போ இதை அந்த இஞ்சியும் தேனும் கலந்த அந்த சாற்றில் இதை கொஞ்சம் சிறிது தூவி அதை கிளறி அதை வச்சுக்கிட்டு பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். கொஞ்சம் வெந்நீர் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு பத்து மில்லி இதுலேருந்து எடுத்து போட்டு சர்பத்தை போல் அதை கலக்கி சாப்பிடணும். இதை காலையிலையும் இரவுலையும் ரெண்டு வேளையுமே சாப்பிடலாம். சாப்பாட்டுக்கு முன்னாடியும் சாப்பிடலாம், சாப்பாட்டுக்கு பின்னாலேயும் சாப்பிடலாம். இது போல் சாப்பிட்டு வந்தோம்னா பிபி என்கிற இரத்த அழுத்தம் சீராகும். பித்தத்தால் ஏற்படக்கூடிய காலையில் எழுந்திரிச்ச உடனே ஏற்படக்கூடிய அந்த மயக்கம், கொமட்டல் இதெல்லாம் நீங்கும். இரத்த குழாய்களுக்குள்ளேயும் இதயத்திற்கு உள்ளே இருக்கிற அந்த இரத்த குழாய்களிலும் ரத்தம் வந்து சீரான வேகத்தில் சீரான அழுத்தத்தில் போயிட்டு இருக்கணும். அதாவது நூற்றி நாற்பது பார் தொண்ணூறு எம்எம் ஹெச்ஜி என்று சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு இயல்பாக இருக்குமானால் அது இயல்பு நிலையாகும். இதுக்கு மேலே போனால், இதற்கு மிகையாக இருந்தால் இது உயர் இரத்த அழுத்தம், hypertension என்று சொல்கிறோம். இந்த பிரச்சனையை அலட்சியம் செய்தால் சிறுநீரகத்தில் உள்ள இரத்த குழாய்களும் சேதமடைஞ்சு செயல்பாடு குறைந்து, சிறுநீரகத்தினுடைய செயல்பாடு குறைந்து சிறுநீரகம் செயலிழப்பு நிலைக்கு ஆரம்பித்து அப்புறம் கிரியேட்டின் லெவல், யூரியா லெவல்லாம் அதிகரித்து டயாலிசிஸ் நிலைக்கு போகிறதுக்கு இதுதான் காரணம். எனவே ஆரம்பத்திலேயே இதற்கு தக்க செயல்முறைகளை, இந்த எளிமையான செயல்முறைகளெல்லாம் பயன்படுத்தி கொண்டு அதை இயல்பு நிலைக்கு வந்துடணும். பிபி சீரான நிலைக்கு கொண்டு வந்துடணும். எனவே இந்த எளிய தமிழ் வைத்திய முறையை பயன்படுத்தி இரத்த அழுத்தம் எனும் பிரச்சனையிலிருந்து இயல்பான முறையிலே நிவாரணம் பெற அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.